அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரமலானின் கடமையும் ஈது மகிழ்ச்சியும். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் நோன்பு கடமையாகின. இதே ஆண்டில் ஃபித்ரா மற்றும் ஜகாத்திற்கான கட்டளைகளும் அல்லாவிடமிருந்து இறங்கின. ரமலான் நோன்புக்கு முன்னதாக ஆஷுரா நோன்பு வைக்கப்பட்டது. ஆனால் இது விருப்ப நோன்பாகும். அண்ணலார் மதினா வந்தபோது மதினாவாசிகள் இரண்டு நாள் வேடிக்கை விளையாட்டு என விழா கொண்டாடி மகிழ்வதை கண்டதும் இதன் உண்மை நிலை என்ன என்று அண்ணலார் வினவினார்கள். அதற்கு சஹாபாக்கள், நாங்கள் அறியாமை காலத்திலிருந்தே இந்த இரண்டு நாட்களில் கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளோம் என்றார்கள். பிறகு அண்ணலார், இதைவிட மேலான சிறப்பு வாய்ந்த இரண்டு நாட்களை அல்லாஹ் வழங்கியுள்ளான் என்றார்கள். அவைதாம் ஈதுல் ஃபித்ர் மற்றும் ஈதுல் அல்ஹாவாகும். முடிவாக ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு சவ்வால் பிறை ஒன்றில் முதல் முறையாக ஈது கொண்டாடப்பட்டது. ஈது என்ற இந்த மகிழ்ச்சி கொண்டாட்டம் வெற்றி, கண்ணியம் எனும் மகுடத்தை முஸ்லிம்களின் தலையில் சூட்டிய பிறகு அல்லாஹ் தாலா இந்நாளை வழங்கினான். முஸ்லிம்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கிளம்பி தக்பீர், தஸ்பீஹ், தஹ்மீத் ஆகிய முழக்கங்களுடன் திடலுக்கு சென்று ஈது தொழுகை நிறைவேற்றிய போது அவர்களின் உள்ளங்களில் அல்லாஹ்வின் அருட்கொடைகள் நிரம்பியிருந்தன. இதற்கு நன்றி செலுத்தும் உணர்வுடன் இரண்டு ரக்காய் தொழுகையில் இறைவன் முன் தலை தாழ்த்தி நின்றும் இருந்தனர். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். உலகின் மிகப்பெரிய இயந்திரம். மனிதன் இவ்வுலகத்தின் மிகப்பெரிய இயந்திரமாவான். அல்லாஹ் தாலா இவனை விந்தையான அச்சிலே வார்த்தெடுத்துள்ளான். ஒரு துளி விந்திலிருந்து படிப்படியாக இரத்த கட்டியாக மாற்றினான். பிறகு சதை சதை கட்டியாக மாற்றினான். பிறகு எலும்புகளை அமைத்தான். பிறகு ஓர் அச்சை உருவாக்கி அதில் மூக்கு, காது, கண்கள், இதயம், மூளை, கை, கால் என்று எல்லா உறுப்புகளையும் மிகவும் நேர்த்தியாக பொருத்தினான். இந்த ஏற்பாடெல்லாம் ஓர் இருட்டறைக்குள் நடைபெறுகிறது. அந்த இருட்டறையை சுமந்து கொண்டிருக்கும் தாய்க்கோ அல்லது தந்தைக்கோ உள்ளே நடைபெறும் மாற்றங்கள் தெரியாது. படைப்புகளிலே மனித படைப்பு மகத்தானது. அதை படைத்தவன் எவ்வளவு மகத்தானவனாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. அன்னலாரை இறுதி நபியாக ஏற்றார். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராகவும் இறுதி நபியாகவும் இருக்கின்றார்கள் என சூரா அஹ்ஸாபில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தினுடைய விளக்கமாவது, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறுதி நபியாகவும் ரசூலாகவும் இருக்கின்றார்கள். ஆகவே அன்னலாரை இறுதி நபி என்றும் இவர்களுக்கு பிறகு இறுதி நாள் வரை இனி எந்த நபியும் வர மாட்டார்கள் என்றும் நம்புவது ஃபர்லாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. இஸ்மத்து சுர்மா இடுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் தூங்குவதற்கு முன் மூன்று முறை இஸ்மத்து சுர்மா கண்ணுக்கிடுவார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கண்ணியம் காத்தல். ஒருவரின் முதுகுக்கு பின்னால் அவரின் கண்ணியத்தை எவர் காக்கின்றாரோ அவரை நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் தஆலா விடுதலை செய்திடுவார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அதை புறம் பேசுவதை விட்டு தவிர்த்துக்கொள்ளும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அநியாயமாக முஃமினை கொலை செய்தல். அல்லாஹ் தஆலா எல்லா பாவங்களையும் மன்னித்திடுவான். ஆனால் அவனுக்கு இணை வைத்த நிலையில் இறந்தவனையும் குற்றமில்லாத முஃமினை கொலை செய்தவனையும் மன்னிக்கவே மாட்டான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. முஃமின்களுக்கு இவ்வுலகம் சிறைச்சாலையாகும். முஃமின்களுக்கு இவ்வுலகம் சிறைச்சாலை மற்றும் பஞ்ச பூமியாகும். முஃமின்களுக்கு இவ்வுலகம் சிறைச்சாலை மற்றும் பஞ்ச பூமியாகும். எப்போது அவர் இவ்வுலகை விட்டு செல்கிறாரோ அவ்விரண்டிலிருந்தும் விடுபட்டு விடுகிறார் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையை நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு போய் சேரல. நாங்கள் எதை தொட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது, மார்க்கம் எங்களை தடுக்குது. சில பேர்த்துக்கு மார்க்கம் எங்களை தடுக்குது, எதுலையுமே கட்டுப்பாடு போடுது. முஸ்லீம் முஃமின்கள் தான் கட்டுப்பாடு. காஃபிர்கள் அல்லாஹ் இங்கே சொர்க்கத்தை கொடுத்துட்டான், அதனால அல்லாஹ் திறந்து விட்டுட்டான். ஆனா அல்லாஹ் சொல்றான், எப்போ உங்களுக்கு விடுதலை? மௌத்து வந்தோன்னே விடுதலை. மௌத்து கண்டிப்பா வந்துடும். அரசனா இருந்தாலும் வந்துடும், ஆண்டியா இருந்தாலும் வந்துடும். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. தீயோரின் முடிவு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவன் வழிகெட்டு பொய்யாக்குவோரில் ஒருவனாக இருந்தால் கொதிக்கும் நீரே அவனுக்கு விருந்தாகும், மேலும் நரக நெருப்பிலும் அவன் தள்ளப்படுவான் என சூரா வாக்கிலே வாக்கையாவிலே தீயோரின் முடிவை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். வாந்தி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாந்தி எடுத்தவுடன் ஒழு செய்தார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸின் விளக்கமாவது, வாந்தி எடுப்பதால் இரைப்பை சுத்தமடைகிறது, மேலும் அது வலுவடைகிறது, கண் பார்வை கூர்மையாகிறது, தலைபாரம் நீங்குகிறது. இவை தவிர இன்னும் அநேக பயன்கள் உள்ளன என்று அல்லாமா இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டு குறிப்பிட்டுள்ளார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நீங்கள் அனைவரும் பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள் என்பதாக சூரா நூரிலே அடியார்களுக்கு அல்லாஹ் உபதேசம் செய்கிறான்.
அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உஹது யுத்தத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.